ஒரு அமெரிக்கன் மல்டிநேஷனல் கம்பெனி விவசாய கிராமங்களை அழிச்சிருக்கு அதுல ஒரே கிராமம் அவங்க உயிர் இந்த கொடுமை உங்களுக்கு தெரியப்படுத்த முயற்சி பண்ணி பண்ணி முடியல மூணு வேலை பசி எடுக்கும் போது சாப்பாடு ஞாபகம் வர நமக்கு அத விவசாயம் படங்களோட ஞாபகம் என்னக்கா வந்திருக்கா கடந்த முப்பது வருஷத்துல பன்னெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு ஏரிகள் இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேல குளங்கள் அழிக்கப்பட்டிருக்கு ஏழு ஆறுகள் மூடப்பட்டிருக்கு ஏக்கர் நிலம் அழிக்கப்பட்டிருக்கு தாமரபரணி ஆறுல இருந்து ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு ஒன்பது லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க இதுல விவசாயத்துக்கு தண்ணி எங்க இருக்கும் விவசாய தற்கொலை பண்ணிக்காம என்ன பண்ணுவா உங்க பசிக்கு பிச்சை கேட்கல சார் விவசாயத்துக்கு தண்ணி கேக்குறாங்க தண்ணூத்து கிராமம் மட்டும் இல்ல சொந்த ஊரை விட்டு ஓடி போன அத்தனை விவசாயிகளும் தான் இருபது வருஷத்துக்கு முன்னால விவசாயம் போனவ இன்னைக்கு சிட்டில கோயில் வாசல பிச்சை எடுக்கிறான் பாலத்துக்கு இல்ல துணி தோக்கிறான் சாக்கடா உங்களை நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன் இந்தியா முழுக்க ஒவ்வொரு முப்பது நிமிஷத்துக்கு ஒரு விவசாய தற்கொலை பண்ணிக்கிறான் அவங்க குடும்பமே தெருவுக்கு வருது இது கடந்த பத்து வருஷமா நடந்துகிட்டு வருது அவங்களோட பரம்பரியம் உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக வாழ்ந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இது வரைக்கும் ஒரு பத்து லட்சம் விவசாயிகள் இந்த தொழிலே விட்டுட்டு வேற வேலைக்கு போயிட்டாங்க தீத்தேன் வாயு அதை எடுக்கிறதுக்காக தஞ்சாவூர் நாகப்பட்டினம் ரெண்டு டிஸ்ட்ரிக்லயும் ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது ஏங்கறதில பிறப்ப ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி அழைக்கப் போகுது

ஆனா டிவில லேகியம் வைக்கவும் சமையல் செய்யவும் டான்ஸுக்கு மார்க் போடவும் டைம் இருக்கு ஒரு கிராமம் அழிய போறத சொல்ல ரெண்டு நிமிஷம் இந்தியாவுக்கு ஃபேக்டரிய வேணாம்னு நாங்க சொல்ல வரல குடிக்கிற பால்ல இருந்து தயார் பண்ற சோப்பு வேணாம் முட்டை மீன் கேரட்ல இருந்து எடுக்கிற ஃபேர்னஸ் க்ரீம் வேணாம் தக்காளி ஆரஞ்சு பாதாம்ல தயாரிக்கிற அழகு சாதன ஃபேக்டரி வேணாம் இந்தியாவில விட்டமின் குறைபாடுனால ஒரு நாளைக்கு ஐயாயிரம் குழந்தைங்க பணக்கார யூஸ் பண்ற ஒரு ஒரு காண்டம்ல ஸ்ட்ராபெரி பிளேவர் வேணும்னா ஒரு ஏழை குழந்தை தன்னோட வாழ்க்கையில ஸ்ட்ராபெரி நினைச்சு பார்க்க முடியுமா